மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே செண்டிருப்பு கிராமத்தில் புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பால்குட சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினந்தோறும் அம்பாள் சிம்ம வாகனம், சூரிய பிரபை, யானை வாகனம், சப்பரம், குதிரை வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் வீதி உலா காட்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று குத்தாலம் காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து பால்குடம் மற்றும் காவடிகள் எடுத்து ஏராளமான பக்தர்கள் கோவிலை வந்தடைந்தனர். முத்துமாரியம்மனுக்கு மகாபிஷேகம், புஷ்ப அலங்காரம் மற்றும் சிறப்பு தீபாராதனைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் மற்றும் காவடிகள் எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். மேலும் பக்தி பரவசத்துடன் 20 அடி நீளம் அலகு குத்தியும் பூப்பல்லக்கினை சுமந்தும் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி எடுத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஆலயத்திற்கு வருகை தந்து 25,000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு தமிழ் சேவா சங்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
முத்துமாரி ஆத்தாளுடைய 37ஆம் ஆண்டு பால்குட திருவிழாவில் மாவட்டம் சேண்டிருப்பு முத்துமாரி ஆத்தாளுடைய.